முக்கியமாக ஜாதகத்திற்கு லக்னாதிபதி தான் முக்கியம். அதை நான் கூறுவேன். லக்னாதிபதி சரியில்லை என்றால் லக்னாதிபதி நன்றாக இருந்தால் கவலையே இல்லை. அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது துர்கை அம்மனை துதித்து உங்களுக்கு ஒரு பதிவு போடுகிறேன். அதாவது பணம் பாதாளம் வரைக்கும் பாயும் என்பார்கள். ஆம், அப்படி பணம் கட்டுக்கட்டாக இருக்க வேண்டும் என்றால் உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்க வேண்டும்? முக்கியமானது. அதாவது ஒரு மரத்திற்கு வேர் எப்படி முக்கியமோ அப்படி லக்னாதிபதி முக்கியம். உங்களுடைய ஜாதகத்திற்கு லக்னாதிபதி தான் மிக மிக முக்கியம். சரி, பார்ப்போம். அதாவது முதலில் இருந்து சொல்கிறேன். மேஷ lagnam என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த lagnam, இந்த லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தாலும், இந்த லக்னாதிபதி மகரத்தில் உச்சம் பெற்று இருந்தாலும் உங்களுக்கு கட்டுக்கட்டாக பணம் எண்ணக்கூடிய அளவிற்கு வாழ்க்கை உயரும். அதில் சந்தேகமே இல்லை. சரி, அடுத்து இந்த lagnam வைத்துக் கொள்ளுங்கள். ரிஷப lagnam. நான் முதலில் கூறியது மேஷ lagnam. இந்த ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தாலும், லாபத்திலே இங்கு உச்சம் பெற்று இருந்தாலும், அதே லக்னாதிபதி ஒன்பதிலே பாக்கியத்திலே இருந்தாலும், பத்திலே சனியினுடைய இல்லத்திலே இருந்தாலும் கட்டுக்கட்டாக நீங்கள் பணத்தை எண்ணுவீர்கள். இதில் சந்தேகம் இல்லை. அடுத்து மிதுன lagnam. இந்த lagnam உங்களது. இந்த லக்னாதிபதி புதன் லக்னத்தில் இருந்தாலும், கன்னியிலே உச்சம் பெற்று இருந்தாலும் உங்களுக்கு அதே நேரத்தில் பாக்கியத்திலே உங்களுக்கு இந்த இடத்தில் இருந்தாலும் கும்பத்திலே பணம் கட்டுக்கட்டாக கட்டுக்கட்டாக எண்ணிக்கொண்டிருப்பீர்கள். சந்தேகமே இல்லை. சரி, கடக lagnam. இப்பொழுது முக்கியமாக ஒன்று கூறிவிடுகிறேன். நான் கூறுவது இந்த கிரகங்கள் தனித்து இருக்க வேண்டும். அதோடு எந்த கிரகங்களும் சேரக்கூடாது. சேர்ந்தால் அதனுடைய பவர், அதனுடைய ஸ்ட்ரென்த்து குறைந்துவிடும். தனித்து இருந்தால் உங்களுக்கு வாரி வாரி கொடுக்கும். மறுபடியும் கவனித்துக் கொள்ளுங்கள். கடக lagnam. இந்த லக்னத்திற்கு அதிபதி சந்திரன். இந்த சந்திரன் உங்களுக்கு ரிஷபத்திலே உச்சம் பெற்று இருந்தாலும் இந்த இடத்திலே உச்சம் பெற்று இருந்தாலும் இதே சந்திரன் இந்த லக்னாதிபதி உங்களுக்கு பஞ்சமத்திலே செவ்வாய் இல்லத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, தப்பு இல்லை, நன்றாக பணம் வரும், பிரமாதமாக எண்ணுவீர்கள், அதில் குறையில்லை. சரி, சிம்ம லக்னம். இந்த லக்னாதிபதி லக்னத்திலேயே சூரியன் இருந்தாலும் இந்த சூரியன் இந்த லக்னாதிபதி இங்கு இருந்து கேந்திரத்தில் இருந்து இந்த லக்னத்தை பார்த்தாலும் லக்னாதிபதியை பார்த்தாலும் பிரமாதமாக இருக்கும். நீங்களும் பணத்தை எண்ணிக்கொண்டு தான் இருப்பீர்கள், கவலையே இல்லை. முக்கியமாக அதை கவனியுங்கள். இங்கு இந்த லக்னாதிபதி புதன் உங்களுக்கு லக்னத்தில் இருந்தாலும் லக்னத்திற்கு 10இல் அமர்ந்து இருந்தாலும் இதே லக்னாதிபதி புதன் உங்களுக்கு பஞ்சமத்திலே இருந்தாலும் பணத்திற்கு பஞ்சமே இல்லை, பிரமாதமாக இருக்கும். சரி, துலா லக்னம் எடுத்துக்கொள்வோம். இந்த லக்னாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு 6இலே உச்சம் பெற்று இருந்தாலும் லக்னத்தில் இருந்தாலும் உங்களுக்கு அருமையாக பணத்தை வாரி வாரி கொடுப்பான். அதை நீங்கள் பாருங்கள். இப்பொழுது விருச்சிக லக்னம். இந்த லக்னாதிபதி செவ்வாய் லக்னத்தில் இருந்தாலும் இதே செவ்வாய் உங்களுக்கு மகரத்திலே உச்சம் பெற்று இருந்தாலும் பிரமாதமாக இருக்கும், அதில் சந்தேகமே இல்லை. அதே நேரத்திலே இந்த செவ்வாய் குரு இல்லமான மீனத்தில் இருந்தாலும் கட்டு கட்டாக மிஷனிலே பணத்தை போட்டு எண்ணுவீர்கள், கேரண்டியாக சொல்லலாம். சரி, இந்த லக்னத்திற்கு வருவோம். தனுசு லக்னம். இந்த லக்னாதிபதி குரு அவனுடைய சொந்த வீட்டில் இருந்தாலும் அதே குரு உங்களுக்கு அஷ்டமம் என்று கூறிய கடகத்திலே உச்சம் பெற்று இருந்தாலும் இந்த லக்னாதிபதி குரு நாளிலே மீனத்திலே இருந்தாலும் உங்களுக்கு பணத்திற்கு பஞ்சமே இல்லை. எண்ணக்கூடிய அளவிற்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். சாப்பிடக்கூட நேரம் இல்லை, அப்படி பணத்தை எண்ணிக்கொண்டிருப்பீர்கள். தமாசல்ல, உண்மை. வந்தது வந்தது வந்த வண்ணமாகவே இருக்கும். இந்த லக்னங்கள் எல்லாம் மறுபடியும் கூறுகிறேன், எந்த கிரகங்களும் இதோடு சேரக்கூடாது, கூட்டாக அமையக்கூடாது, தனித்து இருக்க வேண்டும். மகர லக்னம். இந்த லக்னாதிபதி சனி இந்த லக்னத்திலே இருந்தாலும் கும்பத்திலே தனித்து இருந்தாலும் உங்களுக்கு துலாவிலே உச்சம் பெற்று இருந்தாலும் பிரமாதமாக இருக்கும். நீங்களும் பணத்திலே புரள்வீர்கள். ஆம், குறையில்லை. காரணம், முக்கியமாக ஜாதகத்திற்கு லக்னாதிபதி தான் முக்கியம். அதை நான் கூறுவேன். லக்னாதிபதி சரியில்லை என்றால் ரோடு சரியில்லை என்றால் வண்டி ஓடாது. அதை போல லக்னாதிபதி நன்றாக இருந்தால் எண்ணிக்கொண்டுதான் இருப்பீர்கள், கவலையே இல்லை. கும்ப லக்னத்திற்கு வருகிறேன். இவனும் சனியினுடைய இல்லம் சம்பந்தப்பட்டவன். இந்த சனி அதே இந்த லக்னத்திற்கு பாக்கியத்திலே உச்சம் பெற்று இருந்தாலும், லக்னத்திலே இருந்தாலும், லக்னத்திற்கு இரண்டில் மீனத்தில் இருந்தாலும் கும்ப லக்னத்திற்கு பஞ்சமே இல்லை. இந்த சனியம் உங்களுக்கு வாரி வாரி கொடுப்பான். சரி, மீன லக்னத்திற்கு வருகிறேன். இந்த மீன லக்னத்திற்கு குருவானவன் உங்களுக்கு லக்னத்தில் இருந்தாலும் ஆட்சி பெற்று இருந்தாலும், லக்னத்திற்கு 10இல் ஆட்சி பெற்று இருந்தாலும், லக்னத்திற்கு பஞ்சமத்தில் கழகத்தில் உச்சம் பெற்று இருந்தாலும் பணத்திற்கு பஞ்சம் இல்லை. நீங்களும் பணம் மெத்தையில் படுத்து புரள்வீர்கள். அந்த அளவிற்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். அதைத்தான் இங்கு நான் போட்டிருக்கிறேன். கட்டுக்கட்டாக பணம் எண்ணும் லக்னாதிபதி. இந்த லக்னங்கள் தனித்து அருமையாக இருந்தால் உங்களுக்கு பணம் பஞ்சம் இல்லை. ஆகவே அன்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். உங்களுடைய ஜாதகத்திலே இந்த லக்னாதிபதி இப்படி இருக்கிறதா என்று பாருங்கள். இன்று ஒன்றுமே இல்லை என்றால் நாளை நன்று அடுத்த ஒரு நாள் உங்களுக்கு நல்ல திசை வரும்பொழுது எண்ணுவது எண்ணுவது போல் இருப்பீர்கள். கவலைப்பட வேண்டாம். நன்றி, வணக்கம்.